ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. குரு வக்ர பயிற்சி பலன்கள். தலைமை சுபகிரகமான குரு வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து வக்ர நிலையை அடைகிறார். வக்ர நிவர்த்தி எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வருகின்ற ஆண்டு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி ஏறத்தாழ ஒரு 4 மாதங்கள் 116 நாட்கள் இவர் வந்து வக்ர நிலையில் இருக்க போகிறார். தலைமை சுப கிரகமே வந்து வக்ரம் அடைஞ்சிட்டா எப்படி பலன்கள் ஏற்படும்னு எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்கும். ஒரு சிலருக்கு ராசி லக்னத்துக்கு அவர் வந்து அசுபராகவும் வருவார், சுபராகவும் வருவார். 12 ராசிக்கும் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்களை தான் வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக காணவிருக்கிறோம். குருன்னு சொல்லும்பொழுது கட்டு பணத்துக்கு சொந்தக்காரர், நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல குழந்தை பேர், அதே போல் நிறைய சொத்து பத்துகள் சேர்றது, ஒரு பூர்வீக சொத்தை அனுபவிக்கணும், சொத்துக்கள் 2-3 சொத்து இருக்கணும், நகைகள் வாங்கினா நிறைய சேரணும், அதை வந்து போட்டு அனுபவிக்கணும், நல்ல ஒரு பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கணும், சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு தலைமை பண்பு இதெல்லாம் வகிக்கணும், ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்துறையில் வந்து ஒரு சிறப்பாக செயல்படணும் அப்படி சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு சுப நிகழ்வுகள் அனைத்துக்குமே வந்து காரணகர்த்தா அவர் தான். குரு வந்துட்டாலே குரு பலன் வந்துருச்சா, ஆண் பெண் வந்து திருமண வயதை எட்டிட்டாங்க, அவங்களுக்கு திருமணம் பண்ணணும், நம்மளுக்கு ஒரு வீடு வாங்க முடியுமா, வயதுக்கு ஏற்ப 6 வயது குழந்தையிலேருந்து ஒரு 90 வயது குழந்தை வரைக்கும் அந்த வயதுக்கு ஏற்ப சுப பலன்கள் நடைபெறுவதற்கு கோச்சாரத்தில் அவர் வரும்பொழுது வேகமாக செஞ்சிடறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் அப்பேற்பட்ட ஒரு சுபகிரகமான குரு வக்ரநிலை அடையும் பொழுது என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தந்திருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான பரிகாரங்களையும் இறை வழிபாட்டினையும் செய்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு இந்த குரு வக்ர காலம் எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது? குருவானவர் இந்த காலகட்டம் வந்து வக்ரம் அடைகிறார். நமக்கு 6ஆம் இடத்திலிருந்து. ஏற்கனவே ராசி அதிபதி வந்து 6க்கு போனதுனாலேயே ஒரு சில காரியங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செய்கிறோம். நடக்கிறது மாதிரியே இருக்குது, நடக்காத மாதிரியே இருக்குது. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் கடுமையான உழைப்புக்கும் முயற்சிக்கும் பண்ணி தான் அந்த காரியமே செயல்படுதுன்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து நிறைய விரயங்கள், நிறைய பணிச்சுமை, பணசுமை அப்படின்னு வந்து சொல்லலாம். எடுத்த காரியம் எல்லாத்தையும் ஒரு தடை தாமத்தை தானே நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர காலத்தில் அதிரடியான மாற்றங்கள், திருப்பங்களை நீங்கள் எடுக்கவும் கூடாது, அதை எதிர்பார்க்கவும் கூடாது. இதுதான் அந்த ஒரே லைனில் முடிச்சாச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்திக்கோங்க. எதிர்பாராத செலவினங்கள்லாம் அதிகமாகும். அதனால் இந்த காலகட்டம் எந்த ஒரு செயலையும் பட்ஜெட்டை போட்டு செயல்படுத்துவது ரொம்ப சிறப்பு. வீட்டிலேயே பிளான் பண்ணிக்கணும், எது அவசியம் எது அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு. தொழில் செய்கிற இடங்களில் ஏற்கனவே வந்து நம்மளுக்கு பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். யார் எதிரின்னே சொல்ல முடியல, மறைமுக எதிரிகள் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த காலகட்டம் வந்து நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு வந்துடணும். கருத்து பரிமாற்றம் எந்த இடத்துலையுமே வைத்து கொள்ளக்கூடாது. தேவையில்லாத காரசாரமான வாக்குவாதங்கள் வேறு யாராவது சொல்கிறதெல்லாம் நம்ம அந்த இடத்துல நின்னா கூட நம்ம அந்த இடத்துல இருந்தோம் நம்மளும் சொல்லிட்டோன்ற ஒரு பேச்சு வந்துடும். அதனால் எந்த இடங்கள்லையும் பிரச்சனை ஒரு சாதகமில்லாத சூழல்னால் அந்த இடத்துல இருந்து நீங்கள் நகர்ந்து விடுவது நல்லது. கடனை வந்து ரொம்ப பார்த்து வாங்கணும். குரு வக்ரமாக இருக்கும்பொழுது ஒரு அசாத்திய துணிச்சலை கொடுத்துரும், வாங்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. இந்த காலகட்டம் ஒரு புதிய முதலீடு செய்வதிலையோ அப்படி இல்லை ஒரு சில நம்ம முதலீடு பிஸ்னஸில் போடுவதையோ அறியாத தெரியாத விஷயங்களை இறங்குவதோ, என் நண்பர் சொன்னார், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, என் மச்சான் சொன்னான், மாமா சொன்னான்ட்டு போய் அந்த மாதிரி தொழில்களில் ஈடுபடுவதோ, இல்லை பணம் அவங்கக்கிட்ட குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறதோ, இல்லை ஜாமீன் வாய் வார்த்தையை சொல்கிறதோ, இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்யக்கூடாது. பின்னாடி அந்த கடனுக்கும் அந்த ஜாமீனுக்கும் நம்ம தான் வந்து ஜவாப் சொல்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு வைத்தியத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். இந்த காலகட்டம் நம்ம வெளியூர் வேலை வாய்ப்பு இல்லை வெளியூரில் இருந்து அங்கே ஒரு வேலைக்கு முயற்சி செய்ய பணியிடை மாற்றம்லாம் பார்க்குறோன்னா உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்கள் தசாபுத்தி இந்த மாற்றத்துக்கெலாம் ஒத்துக்கொள்ளுதுன்னா ஒத்துக்கொள்ளலாம், இல்லைன்னா எந்த மாற்றங்களையும் இப்பொழுது எடுக்கக்கூடிய சாதகமான சூழல் இல்லை. அதனால் அமைதியாக இருந்து இருக்கிற தொழிலை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்த பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு வண்டி வாகன சேர்க்கை இதெல்லாம் வந்து வாங்க போகிறோம் செய்ய போகிறோன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் சூழல் இப்போ எப்படி இருக்குது, அதெல்லாம் ஒரு அவசரப்பட்டு போய் முதலீடு செஞ்சிடுறது. ஏன்னா தெரியாமல் போய் ஒரு இடம் வாங்குவோம், அது எங்கேயாவது ஒரு பத்திரத்தில் ஒரு வில்லங்கெல்லாம் ஏற்பட்டுடும், இல்லை அது வந்து ஒரு அது ரொம்ப லேட்டாக டெவலப் ஆகிற இடமாக இருக்கும். ஒரு வண்டி வாங்கினா அதில் திடீர்னு வாங்கின வந்த உடனே ஒரு பழுது கிழுது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் எல்லாத்தையும் விசாரித்து வைத்து கொள்ளுங்கள். இந்த 120 நாட்கள் வந்து நீங்கள் தவம் தான் மேற்கொள்ளணும்னு சொல்லிடுவேன். மௌனம், நம்ம கண் மூடி செவி மூடி வாய் மூடி, யார் என்ன கேட்டாலுமே உங்களுக்கு அவசியத்துக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அவசியம் இல்லாததுக்கு நீங்கள் அமைதியாக இருப்பது சால சிறந்தது. குருநாளே மௌனம்தான். மௌனமாக நீங்கள் வந்து இருந்துருவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா 6லேருந்து வக்ரமாகும் பொழுது ஏற்கனவே ருணரோக சத்ருஸ்தானம்னு ஒன்று இருக்குது. ஆனால் அந்த காலகட்டம் ருணம் என்கின்ற நோயும் நம்ம எதிரிகளும் வலிமை அடைஞ்சிருவாங்க, கடனும் தொந்தரவும் அதிகமாகிடும். அதனால் கடன் வாங்குறதுல அதீத கவனம் தேவை. அது வந்து உபஜயஸ்தானமும் கூட. இவ்வளோ ஒரு இக்கட்டான சூழல், நம்மளுக்கு நெருக்கடியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் வந்து சமாளித்து வரக்கூடிய ஒரு பக்குவமும் உங்களுக்கு அந்த குரு வந்து கொடுக்கும். ஏன்னா ராசி அதிபதி அவர் தான் இல்லையா? ஆனால் இந்த காலகட்டம் வந்து கோபத்தில் வந்து வேலையை விட்டுட்டு வந்துடுறது செய்யறதுலாம் ஒரு சிலருக்கெலாம் இருக்கும். ஏன்னா 6ஆம் இடம் என்பது நம்மளுடைய உத்தியோகஸ்தானம்னு வந்து சொல்லியாச்சு. இப்போ எப்படி இருக்கணும் அந்த காலகட்டத்தில்னா, வேலை செய்கிற இடத்துல சக பணியாளர்களுடன் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம சொந்த கருத்துக்களே சொல்லக்கூடாது சொல்லிட்டுலாம் கருத்து கந்தசாமி வேலைலாம் வச்சிக்கக்கூடாது. அதே போல் நம்ம ஒரு 10 பேரை வச்சு வேலை செய்கிறோன்னா பணியாளர்கள்கிட்ட தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். நம்ம கூடவே இருந்து நமக்கே வந்து ஒரு சாதகமில்லாத சூழல் செய்யக்கூடிய ஒரு சூழலும் உருவாகும். அதையெல்லாம் வந்து கண்ணும் கருத்துமாக நம்ம ஒரு பக்குவமாக கடந்து வந்துடணும்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்புலாம் நம்ம முயற்சி செய்கிறோம். நம்மளாக முயற்சி செய்யாமல் ஏதாவது வாய்ப்புகள் தானாக வருவதை மட்டும் நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளணுமே தவிர இப்போ போய் எதுக்கும் ஃபோர்ஸாக நீங்கள் வந்து போய் செய்து மாட்டிக்கொள்ளாதீங்க, விசாரித்து வைத்து கொள்ளலாம். இப்போ இதே வந்து ஒரு இந்த இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 3 வித நட்சத்திரங்கள் இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், உத்திர நட்சத்திரத்துக்கெலாம் கோவம் வந்துச்சுன்னா அப்படி வந்துடும் கோவம். அதனால் வந்து இந்த காலகட்டம் நீங்கள் வந்து ஒரு கோவம் டென்ஷனில் வந்து ஒரு வேலையை விட்டுடுறது, அதே போல் ஒரு கடன் சுமையால் ஒரு உடல்நிலை ஆரோக்கிய குறைபாடால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதிலெல்லாம் வந்து கொஞ்சம் அதீத கவனத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்கான்னு சொல்லியாச்சு. பட்ஜெட்டுக்கு தாண்டி போதுமா, 1000 ரூபாய் வரா மாதிரி இருக்குது, 2000 ரூபாய் செலவாகுது, எங்கே போகிறதுன்னு தெரியல அப்படின்ற ஒரு புலம்பல், பொருளாதார பிரச்சனையும் உறவுகளால் பலவித பிரச்சனையும் சந்தித்து கொண்டிருப்பீங்க. குடும்ப உறவுகளால் நல்லது செய்ய போனால் அதுவே எனக்கு வந்து ஒரு பிரச்சனையாகுது. நல்லா இருக்கணும்னு தான் அவங்களுக்கு நான் ஒரு அறிவுரை சொல்கிறேன், அதுவே எனக்கு வந்து என்னுடைய குடும்பத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குன்னு ஒரு புலம்பக்கூடிய சூழலும் உண்டு. இதே ஒரு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணம் வந்து ஒரு தடைப்படுவதை, எந்த வரன் பார்த்தாலும் எங்களுக்கு எதிர்பார்க்குற மாதிரி வரன் அமையல, நிறைய தட்டி போகுது அப்படின்னு சொல்லக்கூடியதும், இல்லை திருமண வாழ்க்கையிலே இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு நிறைய கருத்து வேறுபாடும் இந்த காலகட்டம் வரும். அதனால் வேலையில் வந்து ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டால் அதை மட்டும் ஏற்றுக்கோங்க, புதிதாக வந்து முயற்சி செய்யாதீங்க. மற்றபடி இந்த காலம் அனைத்து செயல்களிலுமே கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக முடிவெடுங்க. நீங்களாக போய் எந்த செயலும் செய்யாதுங்க. அதில் அனுபவம் வாய்ந்தவர்களை வைத்து நீங்கள் வந்து கையாளுவது ரொம்ப சிறப்பு. மாணவர்களுக்கு கல்வி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு மற்ற ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய கல்வி போட்டித் தேர்வுகள்லாம் ரொம்ப சிறப்பாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுவது, ஒரு அரசு சம்மந்தப்பட்ட துறை வேலைக்காக தேர்வு எழுதுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வருவது, நல்ல ஒரு புதிய பாடங்களை வந்து கற்றுக்கொள்வது, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடுச்சு. இப்போ உங்கள் ஜாதகத்திலே வந்து ஒரு குரு தசாவோ ஒரு குரு புத்தியோ நடந்து ஒரு குரு வக்ரமாக இருந்தால் ஒரு சிலருக்கு வந்து ஒரு வேலையில் ஒரு நல்ல மாற்றம் ஒரு இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, உங்கள் தசா புத்தி உங்களுக்கு சாதகமாக செயல்படும் பொழுது உங்களுக்கு இதுலேயே வந்து நல்ல பலன்கள் இருக்கும். தசா புத்தியும் சாதகமாக இல்லை, எங்களுக்கு கிரகங்கள் வந்து ஒரு ராகு கேது தசாபுத்தியாக போய்கிட்டு இருக்கு, எங்களுக்கு அந்த வக்கரமான சூழலும் இல்லைன்றவங்களாம் ரொம்ப பொறுமையாக நிறுத்தி நிதானித்து இந்த காலகட்டங்களை கவனமாக கையாண்டணும். ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த காலகட்டம் எல்லாரையும் பார்த்துட்டு ஒரு புன்மருவலோடு கலந்து வந்துடுங்க. பிரச்சனைன்னு அந்த இடத்துல தெரிஞ்சிச்சுன்னா அங்கே நீங்கள் இல்லாமல் கடந்து விழுந்தது நல்லது. ஏன்னா நம்ம விஷ் பண்ணாலும் தப்பு. நம்ம ஒருத்தவங்களை எதிரில் வர்றவங்களை விஷ் பண்ணால் போனோம்னா அவனுக்கு பார்த்தியா எவ்வளோ திமிரு, நான் வரேன் கவனிக்காமல் கூட போகிறான்னுவாங்க. நம்ம பார்த்து அவங்கள வணக்கம் பண்ணாலும் என்ன இவன் எப்போ பாரு நம்மளே கவனிச்சுக்கிட்டு இருக்கான், இப்படியும் வரும். ஆனால் இந்த காலகட்டம் ஆறில் இருக்கக்கூடிய குரு நன்மை தீமை இரண்டுமே கலந்து தருவார். உங்கள் அமைப்புகளை பொறுத்து தான் இதில் எப்படி உங்களுக்கு பலன்கள் நடக்கப் போகுது அப்படின்றத நம்ம இதில் வந்து நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஆறாம் இடம் என்னும்போது உங்களுடைய உழைப்பு, முயற்சி இதையெல்லாம் வந்து நீங்கள் எப்பயும் போடுறத போடுங்க. உழைக்கிறதுக்கு என்றைக்குமே அஞ்ச வேண்டாம். இந்த காலகட்டம் நம்முடைய குருமார்கள், பெரியவர்கள் இவங்களுக்கெல்லாம் நிறைய மதிப்பு மரியாதையை கொடுங்க. மதிப்பு மரியாதையை கொடுக்கும் பொழுது அவங்கக்கிட்ட வந்து நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கலாம். அது வந்து நம்ம கர்மாவை போக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆறில் குரு வக்ரமாகிறார். சம்ஹார மூர்த்தியாக இருப்பது நம்முடைய திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான். இந்த காலகட்டம் அவருடைய வழிபாடு வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்களை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதற்கான ஒரு வைத்தியம் எடுத்துக்கொள்வது, அதே போல் உங்களுக்கான ஒரு வைத்தியம் மேற்கொள்வதெல்லாம் இந்த வக்ரகாலம் எதற்கு சிறப்புனா வைத்தியங்கள் மேற்கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். மற்றபடி அனைத்து விஷயங்கள்லையும் கொஞ்சம் நிதானத்தை கையாளுவது சாலச் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். வியாழந்தோறும் திருச்செந்தூர்லாம் போக முடியும்னா திருச்செந்தூர் படத்தை டவுன்லோட் பண்ணி வீட்லேயே வியாழன், செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமைகள்லாம் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் கொடுத்துருவார். பாக்கியமும் கொடுத்துருவார். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமும் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். உங்களுடைய சுகஸ்தானமும் ஆக்டிவேட் ஆகி நீங்கள் திறம்பட செயல்பட்டுடுவீங்க. வியாழந்தோறும் 3 நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ குரு பகவானுக்கு ஏற்றுங்க. குரு காயத்ரி சொல்லுங்க. கொண்டக்கடலையை பிரசாதமாக செய்து அனைவருக்கும் விநியோகிங்க. குழந்தைகளுக்கு கொடுங்க. அதே போல் குருனாலே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு மத குருமார்கள், இல்லை கோயிலில் பூசாரி, ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு, இல்லை ஒரு ஜோதிடர்களுக்கு நம்மளுடைய தாய் தந்தையரே முதல்ல வணங்கிக்கோங்க. அதை சொல்லிடுவேன் நான். அதுக்கப்புறம் நம்மளை இவ்வளோ தான் நான் வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னுக்கு வந்தேன், இவர் தான் என்னுடைய வெல்விஷர் அப்படின்றவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. அவங்க ஒரு இக்கட்டாக இருக்காங்க, இல்லை அவங்களுக்கு ஒரு ஆடை வாங்கி அவங்களுக்கு தானமாக கொடுத்து அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. குருநாளே குழந்தைகள் தான். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இல்லை ஒரு 11 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் அதிகபட்சம். அவங்களுக்கு தேவையான கல்வி தானம், ஆடை தானம், வஸ்திர தானம், அதே போல் அவங்க படிப்புக்கு, குருநாளே பேரறிவாளன் தான், அவங்க படிப்புக்கு தேவையான பேனா, பென்சில், நோட் புக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கும்பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இந்த குருவும் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடுவார். வக்ர காலத்தில் வந்து நிறைய பொறுமை, நிதானம், நம்மளுக்கு சகிப்புத்தன்மை தான் நிறைய வேண்டும். இந்த காலகட்டம் தேவையில்லாத நம்மளுக்கு தப்பாகவே தெரியும் அவங்க பேசுகிறது எல்லாமே, பொறுமையாக கையாண்டுடுங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி சாரத்திலே போயிடுவார். தேவையில்லாத வம்பு வழக்கு இதெல்லாம் நம்ம சும்மா இருந்தாலும் தானாகவே தேடி வரும். பிரயாணங்களில் கவனம் தேவை, முதலீடுகளில் கவனம் தேவை. இரவலாக யாருக்கும் வண்டியையோ பணத்தையோ பொருளையோ கொடுக்காதீங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக இந்த காலகட்டங்களில் வைத்து கொள்வதற்கு ரொம்ப சிறப்பு. களவு போவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். நிறைய இந்த மாதிரி உங்களுக்கு அடுக்கிக் கொண்டே போகலாம். உணவு பழக்க வழக்கங்கள் முறையாக கையாண்டுடுங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கி உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தும் பொழுது உங்களுக்கு வந்து பெருமளவு பாதிப்பு ஏற்படாது. நிறைய வந்து உங்களுக்கு எந்த ஒரு இறைவனுடைய திருநாமம் பிடிக்குமோ அதை தொடர்ந்து ஜெபித்து கொண்டு வாருங்கள். அதை தாண்டி நீங்கள் வந்து இந்த காலகட்டம் சித்தருடைய ஜீவசமாதி வழிபாடு, மகான்கள் வழிபாடு, யாராவது ஒரு மகானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய கர்மாக்கள் நீங்கி உங்களுடைய பூர்வ புண்ணியம் வந்து சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நம்மளுடைய தசாபுத்திகள் பாசிட்டிவாக இருக்கும்போது நமக்கு நல்ல பலன்களும் இந்த காலகட்டம் நடக்கும். நம்மளுக்கு அவங்க நெகட்டிவாக வேலை செய்யும்போது இதில் இருக்கக்கூடிய ஒரு சாதகமற்ற சூழ்நிலைகளில் கொஞ்சம் கவனமாக கையாண்டு நம்ம கடந்து வரணும் என்பது தான் இந்த பதிவினுடைய நோக்கமே. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். முகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து எழுதி தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்கே சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி.